வணக்கம் எல்லாருக்கும். இது என்ன மரம் என்று தெரிகிறதா எல்லாருக்கும்? இது வந்து கொய்யா மரம். அதாவது வந்து கனடாவில் குளிர ஆரம்பிக்க போது அப்போ எல்லாம் நாங்கள் உள்ளே கொண்டு வர வேண்டிய நேரம் வந்து விட்டது. இருந்தாலும் இதில் நிறைய மருத்துவ குணம் இருக்கிறது அப்படின்றதற்காகவே நான் இது இலங்கையிலிருந்து ஒரு முறை வரும் பொழுது அதை எடுத்து வந்து இப்போ இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வயசு இருக்குமென்று நினைக்கிறேன். 10ஓ 12 வயசு இருக்கணும். ஆனால் இன்னும் அது காய்க்கல, காய்க்குமென்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த மரம் இருக்கிறது. இப்போ இனி வீட்டுக்குள்ளே மே மாதம் வரை உள்ளே இருக்க வேண்டிய ஒரு கால கட்டாயம் புலம்பெயர்ந்த நாட்டில். இருந்தாலும் இருக்கிற போது அதனுடைய அருமை பெரிதாக தெரிவதில்லை. இல்லாத பொழுது இவ்வளோ பக்குவமாக பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி இந்த கொய்யா பெருமை அடைகிறது.